வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவி சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடத்தின் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் எத்தகைய ஒரு காலமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு வரப்போகுதுங்கிறது நம்ம கொஞ்சம் துல்லியமாக சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில நம்ம பார்க்க போறோம் இப்போ பாருங்க ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி பன்னெண்டாம் இடத்துல விரய சனியாக மேசராசிக்காரர்களுக்கு உண்ணம் இருக்கிறார் ஸோ மார்ச் ஏப்ரல் மாதம் ஆரம்பித்த அந்த சனி விரயசனியாக சனியாக தொடர்ந்து இவன் அடுத்து வரக்கூடிய நாலு மாதங்களும் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் முடிகிற வரைக்கும் இருக்கிறார் அது வரைக்கும் அப்புறம் குருங்கிற கிரகம் அதாவது சனி பன்னெண்டுல இருந்து விரய சனியாக கொடுத்தாலும் குரு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார் ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்க்கிறார் அதே சமயத்தில் பதினொன்னாம் வீடுகள்ல இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கறாரு இது ஒரு அருமையான விஷயம் இதனால என்ன கொஞ்சம் நண்பர்கள் திருமண விஷயங்கள் சோஷியல் லைஃப் பாக்கியங்கள் லாபங்கள் பண பணப் புலக்காட்டங்கள் இதெல்லாமே ஓரளவுக்கு சீரா வைக்கக்கூடிய அமைப்பாக குரு வந்து அடுத்த நூற்றி இருபது நாட்கள்லையும் பாத்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர்லேயும் கண்டிப்பா வந்து குருவின் சஞ்சாரம் பாக்கியஸ்தானத்துக்கே கனெக்ட் ஆகிறது தப்பில்ல பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அதே சமயத்துல ராகு பதினொன்னாம் இடத்துல இருந்து கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறது என்னன்னா எப்பவுமே இந்த ராகு கேதுகள் ஐந்து பதினொன்றுக்கு சம்பளப்படும் பொழுது சில விஷயங்கள் ஜாதகர் கொஞ்சம் ட்ரை பண்ணுவார் சில கிரியேட்டிவான விஷயங்கள் ட்ரை பண்றது ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மனாலா ஒரு முயற்சி செய்ததில் வந்து ஒரு பலன் பெறுவது அது மாதிரி விஷயங்கள் வரும் ஆனால் பதினொன்னாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வை பெறுகிறார் இல்லைங்களா ராஜோகாதிபதி குருவின் பார்வை பெறும் பொழுது குறிப்பாக ராகு திசை நடக்கிறவங்க கேது திசை நடக்கிறவங்க ராகுவின் சாரத்துல இருக்கக்கூடிய திசை நடக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு ஸோ இதுதான் வந்து ஜென்ரலாக ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து கொடுக்குது மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்கு பயிற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது பொழுது ராசி அதிபதியாகிய செவ்வாயே பாத்தீங்கன்னா செப்டம்பர்லேருந்து செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் பாத்தீங்கன்னா கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நாலு ராசியில வந்து பேர்ச்சி பெறுகிறார் இதுல எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பேர்ச்சி தான் குறிப்பா போனா ஒரு செப்டம்பர் மாதத்துலேருந்து வரக்கூடிய அந்த துலாமில் வரக்கூடிய செவ்வாய் ரா தன் வீட்டை தன்னை பார்த்து தன் ராசி ஆகிய சே மேஷ ராசியை செவ்வாய் பார்ப்பது ஒரு நல்ல பலம் ஸோ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதில் சில விஷயங்கள் செய்து கொள்வது நண்பர்கள் அசோசியேஷன் கான்ட்ராக்ட்ஸ் அது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் பாசிட்டிவான சில விஷயங்கள் வருவது அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல செவ்வாய் போனாலும் ஆட்சி பலம் பெறுவது அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான விஷயங்கள் நமக்கு செஞ்சுக்கக்கூடிய அமைப்புகள் பொருட்சேர்ப்பு ஒரு கூட்டு விஷயத்தில் வந்து ஒரு இனாமா வரக்கூடிய பணம் மனைவி மூலமாக வர்றது அப்பா மூலமாக வர்றது கொஞ்சம் சைடு இன்கம் வர்றது அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு செவ்வாய் போவதும் பார்த்திங்கன்னா பாகிஸ்தானத்துக்கே செவ்வாய் போய் மா வருடத்தின் இறுதி பகுதியாகிய அந்த டிசம்பர் மாதம் அற்புதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு முடிவுக்கு வருகிறது ஏன்னா குரு வந்து செவ்வாயை பார்க்கிறார் ராசி அதிபதியை பார்க்கிறார் குருவும் செவ்வாயும் நேர்கொண்டு பார்த்து கொள்கிறார்கள் தனுசுல இருந்து சோ தன் வீட்டிலேயே இருந்து குரு தன்னை வீட்டையே பார்க்கும் பொழுது தன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பலம் பெறுகிறார் ராசி அதிபதி பலம் பெறுகிறார் அதே சமயத்தில் சூரியனும் பாருங்க சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் அப்படிங்கிற ராசியில பாத்தீங்கன்னா அந்த கடந்த அந்த அடுத்து வரக்கூடிய நாலு மாதங்களும் வந்து வருகிறார் அதுவும் வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் ஏன்னா ஓரளவுக்கு நட்பு வீட்டில் வரார் தான் சூரியன் கொஞ்சம் நீச்சம் ஆறார் பட் நீச்சம் ஆனாலும் குருவின் பார்வை பெறுகிறார் ஸோ அதனால் தவறில்லை ஸோ சூரியன் சூரியனின் சஞ்சாரமும் ஓரளவுக்கு விசேஷ குண்டு அதே சமயத்தில் புதனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா சிம்மத்திலேருந்து தனுசு வரைக்கும் போவது ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு அந்த ஆறாம் வீட்டு அதிபதி எட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு புதன் வந்து விருச்சகத்தில் வரும்பொழுது ஒரு நவம்பர் மாதம் படிப்பு விஷயத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு கான்சென்ட்ரேஷன் இஷ்யூஸ் வரலாம் முதியோர்களுக்கு வந்து கொஞ்சம் உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்துட்டு போகலாம் அது ஒரு சிரமங்களும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் ஜென்ரலி ஸ்பீக்கிங் மேஷ ராசிக்காரர்களின் அந்த ராசி அதிபதியாகிய செவ்வாய் பலமாக இருப்பதனால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதாவது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் இருக்கக்கூடிய மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய என்டர்ப்ரஸாக இருந்தாலும் பிஸ்னஸ்மேன் தொழிலதிபர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல அசோசியேஷன் கடன்களுக்கு வந்து கடன்கள்னால கொஞ்சம் டெவலப் ஆகிறது கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணுவது அடுத்த கான்ட்ராக்ட் எடுக்கிறது அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணுவது வியாபாரத்தில் வந்து டர்ன் வந்து அதிகப்படுத்துவது அது பல நல்ல விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு நண்பர்கள் வட்டாரம் பழக்க வட்டாரங்கள் சோஷியல் லைஃப்பெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் கேட்ரிங் மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான பலன்கள் இந்த வருட கடைசியில் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு ஸோ இப்படி இருக்கக்கூடிய அந்த செவ்வாயின் சஞ்சாரம் புதன் சூரியன் இதெல்லாமே கொஞ்சம் பரவாயில்ல சுக்கரன் பாருங்கள் மா ஓரளவுக்கு ரெண்டு மாதம் சுக்ரன் சுக்ரன் வீட்லேயே ஆட்சிப்பழத்தோடு இருந்து ஏழாம் படத்தில் இருப்பது அருமை ஸோ சுக்கரனின் சஞ்சாரம் குருவின் பார்வை காதல் திருமணம் எதிர்பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு காதல் கை கூடுறது இது மாதிரி போகிற நல்ல விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் காலகட்டத்துக்குள்ளே அந்த சுக்கரனின் சஞ்சாரமும் கொஞ்சம் ஒரு அழுமையாக வந்து குருவின் பார்வையிருக்கிறனால மீடியா துறையில் இருக்கிறவங்க யூடியூபு படம் திரைப்படம் இது மாதிரி ட்ராமா டெக்ஸ்டைல்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு அமைப்புகள் கட்டாயம் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது அந்த நூற்றி இருபது நாட்களும் பார்த்தீங்கன்னா சுக்கரனின் சஞ்சாரம் செவ்வாயின் சஞ்சாரம் புதனின் சஞ்சாரம் எல்லாமே ஓரளவுக்கு நன்றாக இருப்பதுனால ஆண்டு கிரகத்தின் அமைப்புகளும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால அந்த சனி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா விரைய சனியாக இருக்கிறதுனால சுப விரயங்கள் எவ்ளாண் இன்கம் வந்தாலும் அடுத்த நிமிஷமே அது செலவாகக்கூடிய அமைப்புகள் இருக்கு இது வந்து உங்களுடைய சுப செலவுகளாக சுப முதலீடுகளாக போகிறதா அல்லது தேவையற்ற செலவுகளாக போகுதாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னம் பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு நடக்கக்கூடிய தசைகள் அருமையான தசைகள்லாம் நடக்குதா தசநாதனும் புக்திநாதனும் எப்படி இருக்கிறாங்க ஸ்தானபலம் திக்பலம் எப்படி இருக்குதுங்கிற உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் வைத்து வரக்கூடிய அந்த ஜாதகம் மூலமாக இந்த கோச்சார அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு சேர்த்து பார்க்கும் பொழுது அடுத்த வர மூன்று மாதங்கள் அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்க போகிறது லாங் டேர்ம் எப்படி இருக்க போகிறதுங்கிறதெல்லாம் துல்லியமாக சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராஜி முறையில கணித்து அது பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கையோட டைரக்ஷன் திட்டங்களை எல்லாம் வகுத்து நம்ம போனோம்னா எளிதில் வெற்றி பெறலாம் நம்ம கர்மாவுக்கு எதிராக போகாமல் நம்ம கர்மா என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த டைரக்ஷனை போய் எதிர்நீச்சல் போகாமல் பண விரயங்கள் சமய விரயங்கள் செய்யாமல் நன்றாக எளிதில் வெற்றி பெற முடியும் இது வந்து ஒரு கோச்சார அமைப்பு ஆண்டு கிரகத்தின் கோச்சார அமைப்பு மாத கிரகத்தின் கோச்சார அமைப்பு வந்து ஒரு பொதுவான மேஷராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு அமைப்பு அதாவது மாணவர்களாக இருந்தாலும் சரி இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி எத்தகைய ஒரு ஜென்ரலான ஒரு அமைப்பு இருக்குன்னு பார்க்கும் பொழுது விரயங்கள் ஒரு பக்கம் நடந்தாலும் உடல் உபாதைகள் ஒரு பக்கம் நடந்தாலும் வரக்கூடிய வருமானங்களும் குட்டி குட்டி நல்ல விஷயங்களும் நன்மைகளும் நல்ல நல்ல சிறு சிறு நன்மைகளும் வரக்கூடிய அந்த குருவின் பார்வை வந்து விசேஷமான பாவங்களை விழுகிறனால சோஷியல் லைஃப் அப்படி ஒன்றும் தப்பாக போயிடாது பர்சனல் லைஃப் அப்படி ஒன்று மோசமாக போயிடாது நல்ல பலன்கள் நல்ல பெனிஃபிட் யோ யோகமான ஒரு ஒன்பதாம் பாவத்தையே குரு பார்ப்பது வந்து யோகஸ்தானம் வலுவடையறதுனாலையும் மேஷராசிக்கு கடைசியும் வரக்கூடிய அந்த நாலு மாதங்கள் நூற்றி இருபது நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செலவுகள் விரயங்களும் இருந்தாலும் பல வெற்றிகள் பெறக்கூடிய பல அச்சீவ்மெண்ட் செய்யக்கூடிய சோஷியல் லைஃப்பில் உங்களுடைய ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் உண்டு என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்